அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய JAMAATH சார்பாக தொடர்ச்சியாக பல வருடங்களாக இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இதிலே அனைத்து முஸ்லிம்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு, நீங்கள் உங்களுடைய கேள்விகள் மார்க்கம் தொடர்பாக எதுவாக இருந்தாலும் அதை எந்த தயவு தாட்சணியம் என்று நீங்கள் கேட்கலாம் என்று கேள்வி கேட்பதற்குரிய உரிமையை வழங்கிவிட்டு அதற்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்வாக நாம் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சி இவ்வாறு தொடர்ச்சியாக நடத்தப்படுவதற்குரிய காரணம் என்ன? அல்லாஹ் நமக்கு வாழ்க்கை நெறியாக தந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கொள்கைகளை விட, எல்லா சித்தாந்தங்களை விட முற்றிலும் வேறுபட்ட ஒரு கொள்கையாக இருப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சித்தாந்தங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் இஸ்லாத்தை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற எல்லா கொள்கைகளும் எப்படி இருக்கும்? மனிதனால் உருவாக்கப்பட்ட கொள்கைகளாக இருக்கும். நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், நாம என்ன செய்வது அது நமக்கு அனுமதி, நாம என்ன செய்யக்கூடாது என்று இஸ்லாத்தை தவிர்த்து மற்ற மற்ற கொள்கைகளை வகுக்கிறார்கள் என்றால் வகுக்கக்கூடியவர்கள் மனிதர்களாக இருப்பார்கள். மனிதர்களாக இருந்து அவர்கள் அவர்களுடைய அறிவிற்கு உட்பட்டு என்ன செஞ்சா கரெக்டா வரும், என்ன செஞ்சா சரி வராது என்பதை அவர்களுடைய அறிவிற்கு உட்பட்டு சட்டமாக சொல்லுவார்கள். அப்படி சட்டமாக சொன்ன விஷயத்தை தான் காலம் காலமாக அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் கடைபிடிப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் காலத்திற்கு ஏற்ப பல மாறுதல்களையும் பின்வரக்கூடிய மக்கள் செய்து கொள்வார்கள். இன்றைக்கு இஸ்லாத்தை தவிர்த்து எல்லா கொள்கைகளும் இதைத்தான் நீங்க பார்க்க முடியும். ஆரம்பத்தில் முன்னோர்கள் ஒரு காரியத்தை இப்படித்தான் செய்யணும்னு அவங்களுக்கு வழிகாட்டி இருப்பாங்க. அதுவே கொஞ்சம் காலம் கடந்து வருதுன்னு வைங்க, ஒரு 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் இப்படி கடந்து வருகிறது என்றால் ஆரம்பத்தில் அந்த மக்கள் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆரம்பத்தில் செஞ்ச விஷயங்களை பல செய்திகளை மாற்றி விடுவார்கள். இதெல்லாம் இனிமே இப்படி நம்ம செய்ய வேண்டாம், நாமளா முடிவெடுத்து ஒரு சட்டத்தை மாத்திக்குவோம். கடந்த காலத்துல எது நமக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்குதோ அதை நாம தடுத்து கொள்வோம். கடந்த காலத்துல எது தடுக்கப்பட்ட காரியமாக இருக்குதோ அதை நம்ம அனுமதி என்று எடுத்துக்கொள்வோம் என்று மக்களால் சட்டம் இயற்றக்கூடிய ஒரு விஷயத்துல முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை முழுக்க முழுக்க மக்களுக்கு வழங்கி, மக்கள்ல உள்ள தலைவர்களுக்கு வழங்கி, இப்படித்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சித்தாந்தங்களும் இருக்கிறது. ஆனால் இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் என்ன அப்படியா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு கருத்தை நாம கூடும் என்று சொல்வதாக இருந்தால், அல்லது இஸ்லாத்துல இருந்து ஒரு கருத்து இல்லைன்னு சொல்றதா இருந்தால், அது நாமளா முடிவு பண்ணி சொல்லிட முடியுமா?
நாமளா முடிவு பண்ணி எதையுமே செய்ய முடியாது. இறைவன் அந்த அளவிற்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஒரு பரிசுத்தமான ஒரு மார்க்கமாக, எந்த மனிதனுடைய கருத்துக்களும் உள்ளே புக முடியாத அளவிற்கு கடுமையான பாதுகாப்புகளை அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வழங்கி, இந்த இஸ்லாம் என்பது முழுக்க முழுக்க இறைவன் வகுத்து தந்த சட்டமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இறைவனை தவிர்த்து வேற யாருடைய சொந்த கருத்துக்களும் இஸ்லாத்தின் பெயரிலே வந்துவிடக் கூடாது என்பதில் இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அழகா சொல்லி காட்டுகிறான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். இந்த களப்பற்ற மார்க்கம் இஸ்லாம் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹுவிற்கு உரியது. அந்த அல்லாஹுவிற்கு உரிய அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் என்ன சொன்னானோ அத்தோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொன்ன விஷயத்தை தாண்டி நாங்களா ஒரு காரியத்தை புதுசா சேர்க்க போறோம் என்று நீங்க அந்த இஸ்லாத்தில் சேர்த்து விடாதீர்கள். அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய காரியத்துல ஒரு காரியத்தை நாங்க நீக்கிக்கிட போறோம், நாங்க அதை இஸ்லாமிய சட்டத்திலிருந்து விலக்கிக்கிட போறோம் என்று நீங்களாக விலக்கிக் கொள்ளாதீர்கள். இந்த களப்பற்ற மார்க்கம் என்பது முழுக்க முழுக்க இறைவனுக்கு சொந்தமானது. அந்த மார்க்கத்தை இறைவன் எப்படி வகுத்து தந்தானோ அப்படித்தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குறிப்பிடுகிறான். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட தூதர்களிலேயே கடைசி தூதர். எல்லா முஸ்லிம்களும் ஏற்றுக்கொள்றோம். இன்னும் நம்மளுடைய உயிரை விட மேலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மதிக்கிறோம். குடும்பத்தில் உள்ள எல்லா மக்களை விட, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் விட அல்லாஹுவின் தூதரை தங்களுடைய உயிரை விட மேலா மதிக்கிறோம். அப்படி நாம் யாரை உயிரை விட மேலாக மதிக்கின்றோமோ, இன்னும் யாரின் மூலமாக இறைவனுடைய அந்த தூது செய்தி வகை செய்தி இந்த உலக மக்களுக்கு கிடைத்ததோ அந்த இறை தூதரை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனத்தை பேசுகிறான். வலவ் தகவ்வல அலைனா பஅதல் அகாவீல். நாம சொன்ன அந்த செய்திகளில் சில சொற்களை இந்த இறை தூதர் மாற்றி சொல்வாரானால், அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி பேசுறான், நீங்க நான் சொன்ன செய்திகள்ல சில சொற்களை மாற்றினாலேயே ல அகதன மின்ஹு பில் யமீன், என்னுடைய வலக்கரத்தால் நான் அவரை தண்டித்து விடுவேன். சும்மல வலக்கரத்தால் பிடித்து சும்மல கத்தனா மின்குல் வதீன், அவருடைய நாடி நரம்பை தரித்து விடுவேன். ஃபமா மின்கும் மின் அஹதின் அனு ஹாஜிசீன். இப்படி நாம் தண்டிக்கும் பொழுது உங்களை இறைவனிடத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு யாருமே இருக்க முடியாது. நீங்க இறைவனுடைய தூதராக இருந்தாலும் இறைவன் என்ன செய்தியை சொன்னானோ அதைத்தான் நீங்க மக்களுக்கு சொல்லணும். அதுல உள்ள சில சொற்களை மாற்றுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
நீங்க இறைவனுடைய தூதராக இருந்தாலும் நீங்க உங்களுடைய ஒரு கருத்தை இந்த மார்க்கத்துல புகுத்திடக்கூடாது. அப்படி உங்களுடைய சுய கருத்தை இந்த இஸ்லாத்தில் நீங்கள் புகுத்தினால் நான் உங்களை கடுமையாக தண்டித்து விடுவேன் என்ற அளவிற்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் நேரடியாக பேசுகிறான். அப்படி பேசப்பட்ட அந்த தகவல் இதெல்லாம் நம்ம குர்ஆன்ல பார்க்கிறோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எந்த சுய கருத்தையும் மார்க்கம் என்ற பெயரில் மக்களுக்கு எடுத்து சொல்லல. அவங்களுக்கு என்ன செய்தி வகையாக அருளப்பட்டதோ அதைத்தான் மக்களுக்கு சொல்லுவாங்க. ஒரு செய்தி வகையாக அருளப்படாம இருக்குதுன்னு வைங்க, அப்ப கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, சரி தனக்கு தெரியாத செய்தியா இருக்குது, இதை மக்கள் கேட்டுட்டாங்களே, இந்த டயத்துல ஏதாவது ஒரு பதில் சொல்லி ஆகணும் என்று சொல்ல மாட்டாங்க. ஒரு செய்தி தொடர்பாக இறைவன் வேத அறிவிப்பு எதுவும் இறக்கப்படாமல் இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனம் ஆயிடுவாங்க. திரும்ப அல்லாஹ் தஆலா அது தொடர்பாக வேத அறிவிப்பு இறங்கிய பிறகு ஏன்ட்ட இப்படி கேள்வி கேட்டாங்கள் அவங்க எங்க என்று அவங்கள வர சொல்லி அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் கொடுக்கக்கூடிய அந்த பல செய்திகளை நம்ம ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்க்கிறோம். அப்ப இது நமக்கு என்ன காட்டுது? இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது எந்த நபருடைய சொந்த கருத்துக்களும் உள்ள வந்துடக்கூடாது. முழுக்க முழுக்க இறைவன் வகுத்து தந்த அந்த மார்க்கத்தை தான் முஸ்லிம்கள் இஸ்லாம் என்ற பெயரில் கடைபிடிக்கணும் என்பதை அல்லாஹு தஆலா தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லி இருக்க, இன்னைக்கு முஸ்லிம்களுடைய நிலை எப்படி இருக்குது? ஒவ்வொரு ஊர்களில் எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு ஊர்ல உள்ள முஸ்லிம்கள் இஸ்லாம் என்ற பெயரில் ஒவ்வொரு விதமான காரியத்தை செய்கிறார்கள். திருமணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, இந்த பகுதிகளில் எப்படி திருமணம் முடிக்கிறாங்களோ மதுரை பகுதிகளில் உள்ள மக்கள் அப்படி கல்யாணம் முடிக்கிறது கிடையாது. அவங்க வேறு விதமான சில காரியத்தை பண்றாங்க. சென்னையில உள்ள மக்கள் அதை விட இன்னொரு விதமான சில காரியங்களை பண்றாங்க. அப்ப இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு கல்யாணத்தை அடிப்படையா வச்சாலேயே ஊருக்கு ஊரு, மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலத்துக்கு மாநிலம் என்று இப்படி வேறுபடுத்தி அனைத்தையுமே இஸ்லாத்தின் பெயரில் செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நம்மளுடைய பல விஷயங்களை மார்க்கத்தில் சொல்லப்படாத, அல்லாஹ் சொல்லாத, அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தராத காரியங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் மூலமாக வந்த செய்திகளை இன்றைக்கு இஸ்லாம் என்ற பெயரில் நாம சர்வ சாதாரணமாக பின்பற்றுகிறோம். இப்படிப்பட்ட அந்த மக்களை அந்த கொள்கையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இறைவன் வகுத்து தந்த சட்டத்தின் அடிப்படையில நாம் அனைவருமே நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க அந்த சந்தேகத்தை கேளுங்க. அது தொழுகையை பத்தி இருக்குதா, நோன்பு பத்தி இருக்குதா, வியாபாரத்தை பத்தி இருக்குதா, குடும்பங்கள்ல நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் குறித்து இருக்குதா, என்ன சந்தேகமா இருந்தாலும் கேளுங்க. அது குறித்து அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன சட்டம் சொல்லி இருக்கிறாங்க என்ற அந்த இறைவன் வகுத்து தந்த சட்டத்தை எடுத்து சொல்லக்கூடிய விதமாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம தொடர்ச்சியாக நம்ம நடத்திட்டு வர்றோம். அப்ப நாம இன்றைக்கு மார்க்கத்தில் இல்லாத என்னென்ன காரியத்தை பின்பற்றுகிறோமோ அதிலிருந்து விலகி இந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் இறைவன் வகுத்து தந்த சட்டத்தின் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. இப்பொழுது உங்களுடைய அந்த கேள்வி பதிலுக்குள் செல்லலாம்.
الله أكبر، الله أكبر.